அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு உண்மையை சொல்லுவது என்பது ரொம்ப கடினம். அதை புரிந்து கொள்வது என்பது அதை விட கடினம். ஏன் அப்படின்னா, புரிந்து கொள்ளுகிறவர்களுக்கு என்று ஒரு தகுதி இருக்கு. எல்லாருக்குமே எல்லா விஷயத்திலையும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற அளவு தகுதி உண்டா அப்படின்னு கேட்டால் கிடையாது, கிடையாது, கிடையாது. அப்போ தன்னுடைய எல்லை என்ன அப்படிங்கிறது ஒருத்தருக்கு தெரியணுமா இல்லையா? சார், ஐன்ஸ்டீன் தியரி பற்றி விளக்குறோம், அஞ்சாம் கிளாஸ் பையனுக்கு என்ன தெரியும்? நீ அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கிற, ஐன்ஸ்டீன் தியரியை பற்றி ஒருத்தர் உட்காந்து விளக்கிக்கிட்டு இருக்கிறாருன்னா <laughs> வளர்றாரு அப்படின்னா, அட எனக்கு என்ன சொல்றது வார்த்தை, உனக்கு அதை புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. ஐன்ஸ்டீன் தியரியை பற்றி அஞ்சாம் கிளாஸ் பையன் கமெண்ட் அடிக்கிறதுனா இந்த நாடு கெட்டு குட்டிச்சுவராக போச்சு. இப்போ ஒரு வரலாற்றுத்துறை, சென்னை பல்கலைக்கழகம் ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட், அதில் ஒரு என்டோமெண்ட் லெக்சர் அப்படின்னா நாங்கள் எவ்வளவு நோட்ஸ் எடுப்போம்? அதாவது ஒரு வரலாற்று துறையில் பேராசிரியர்களும் முன்னாள் பேராசிரியர்களும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிற பிஹெச்டி பண்ணுற மாணவர்களும் இருக்கிற இடத்துல ஒரு செய்தி பேசுகிறோம். அப்போ ஆராய்ச்சி பூர்வமாக தான் ஒரு செய்தியை பேச முடியும். ஒன்றும் இல்லைங்க, நாராயண குருவை பற்றி எனக்கு என்டோமெண்ட் லெக்சர். நாராயணகுரு என்ன பண்ணார்? ரெண்டு வகையில் புரட்சி பண்ணார். ஒன்று சமய உலகத்தில் புரட்சி, இன்னொன்று சமூகத்தில் புரட்சி. தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஈழவர்கள் அப்படிங்கிற ஒரு சமூகத்திலேருந்து ஒரு புரட்சி கனலாக வெடித்து கொண்டு வந்தவர் நாராயண குரு. அப்போ அதை முழுசா நான் படம் பிடிச்சு காட்டணுமா இல்லையா? அவ்வளவு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த பெரியவர் கேரளாவில் ஒரு புரட்சி பண்றார். சிவனை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்றார். எல்லாரும் சொல்றாங்க, நீ என்ன சிவனை பிரதிஷ்டை பண்றது, நீ என்ன சிவனை பிரதிஷ்டை பண்றது அப்படின்னு. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், போங்கட, உங்க சிவனை நான் பிரதிஷ்டை பண்ணல, போங்கட, எனக்குன்னு ஒரு கடவுள் இருக்கிறாரு, எல்லா உலகத்து மக்களுக்கும் பொதுவானவர், எல்லா ஜாதிக்கும் கடவுள் பொதுவானவர். உண்டா இல்லையா? கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அவர் எல்லா ஜாதிக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் பொதுவானவராக தான் இருக்க முடியும். அதனால நான் ஈழவர் சிவன் வைக்கல, நம்பூதிரி சிவன் வைக்கல, நல்லா புரிஞ்சுக்கங்க. எல்லா மதம் ஜாதி எல்லாத்தையும் கடந்த அந்த இறைவனை நான் இந்த இடத்துல வச்சிருக்கிறேன், கும்பிடுறவங்க வந்து கும்பிடுங்க அப்படின்னார். எவ்வளவு பெரிய புரட்சி. அவர் அதோட நிறுத்தலை.
அங்க இருந்த மக்கள், அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் சின்ன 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 வித்தியாசமான பல சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. புடுங்கி தூக்கி எறிஞ்சாரு. ஏன் எறிஞ்சாரு? இதெல்லாம் நீங்க வச்சிருக்கிற வரையில நீங்க மேலே வரமாட்டீங்க. அவன் அவன் ஜாதி, அவன் அவன் குலம், அவன் அவன் அப்படியே உட்கார்ந்துருப்பீங்க. எல்லாத்தையும் கடந்து மேலே வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க மிக உயர்ந்த ஒரு வழிபாட்டை நோக்கி வரணும் அப்படின்னு புரட்சி பண்ணவர் யாரு? நாராயண குரு. இவரை பத்தி நான் பேசுற போது நான் என்ன பண்ண முடியும்? அவருடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். அப்ப நான் கண்டறிகிற உண்மையை சொல்றேன். நல்ல கவனிங்க, நான் கண்டறிகிற உண்மையை சொல்றேன். இந்த நாட்டில் ஜாதி பேதங்கள் ஒழிந்து மக்கள் உயர வேண்டும் என்கிற ஒரு வெறியோட, ஒரு நெருப்போட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் என்ன சொல்றேன்? ஏய், இதெல்லாம் ஒழியணும்னாப்பா அவன் ஜாதிக்கு ஒரு சாமியை வச்சுக்கிட்டு அவன் ஒரு சின்ன சின்ன சாமியை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தா எப்படிப்பா முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். தப்பா? இந்த மக்கள் முன்னுக்கே வரக்கூடாது. ஒரே ஜாதி ரெண்டு ஜாதி மேலேயே உட்காந்துருக்கணும், ரெண்டு மூணு ஜாதி மேலே உட்காந்துருக்கணும். அவங்களுக்கு அடிமைகள் வேணும். மற்றவங்கெல்லாம் கீழே உட்காந்து பெருக்கி தொடச்சி வேலை பார்த்து அடிமைகளாக இருக்கணும். அவங்க படிக்கக்கூடாது, முன்னுக்கு வரக்கூடாது. வைத்தெரிச்சல், வைத்தெரிச்சல், வைத்தெரிச்சல். வேற என்ன சொல்றது? நான் அந்த ஜாதியில பிறக்கலை, ஆனாலும் நான் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன், ஏன் இவ்வளோ வருத்தப்படுறேன்? அவங்க என்னைக்கு முன்னுக்கு வர்றது, அவங்க என்னைக்கு மேலே வர்றது, அவங்களுடைய வாழ்க்கை என்னைக்கு மாற்றி அமைக்கப்படுறது, அதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாமா? அந்த கவலையில சொல்றேன். என்ன சொல்றேன்? எப்பா குலதெய்வத்தை கும்பிடுங்கன்னு சொல்றதுல ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்றேன். என்ன, நீ அதுலேயே நின்னுடுவே, அதை தாண்டி வெளியில வரமாட்டே அப்படிங்கிற வருத்தத்துல சொல்றேன். படிக்காம பேசுறாரு, தெரியாம பேசுறாரு, உளர்றாரு, இந்து மதத்தை உடைக்கிறாரு, குலதெய்வத்தை கும்பிடாதேங்கிறாரு இவர். ஏய், உண்மை தெரிஞ்சு பேசுங்கப்பா. திருநாவுக்கரசர் படிச்சிருக்கீங்களா? யாராவது தேவாரம் படிச்சிருக்கீங்களா? திருநாவுக்கரசர் என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம். என்ன பார்த்தோம்? பதவுரை பொழிப்புரை தெரிஞ்சா எனக்கு பதில் சொல்லுங்கப்பா. எல்லாரும் நெத்தியில விபூதி வச்சா, கழுத்துல கொட்டையை போட்டா, ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரும் பேசிடலாமா? ஒரு படிப்பறிவு, ஒரு அனுபவ அறிவு, சமூகம் முன்னேறணுங்கிற அக்கறை அறிவு ஒண்ணுமே இல்லையே உங்களுக்கு. ஒரு சூழ்ச்சிக்கு ஒரு எல்லை கிடையாதா? சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம். நீ என்ன அவமானப்படுத்தல, திருநாவுக்கரசர் அவமானப்படுத்துற, நல்லா இருக்காது. சிறு தெய்வங்களை நாங்கள் கும்பிட மாட்டோம்னு சொல்றாரு. சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம் அப்படிங்கிறார். ஆழ்வார் என்ன பாடுறாரு? குலம்ங்கிறது ஜாதிக்கு அடையாளம் நான் சொன்னேன்னு பொங்கிட்டாங்க. ஐயோ, குல தெய்வத்தை சொல்லிட்டாரு, அது ஜாதிக்கு அடையாளம்னு ஒண்ணு அறிவில்லாம பேசுறாரு. தெளிவு. ஏய், ஆழ்வார் பாட்டு படிங்கடா, ஆழ்வார் பாட்டு படிங்கடா. குலம் தாங்கு சாதிகள் நாளிலும் குலம் எதை தாங்குது? ஜாதிகளை தாங்குது. யார் வாக்கு? ஆழ்வார் வாக்கு. கொஞ்சம் அறிவு இருந்தா நீங்க எல்லாம் பெருமாளுடைய பாசுரங்களை படிச்சு பார்த்தா மர மண்டையில உங்களுக்கு ஏறும். குலம் தாங்கு சாதிகள் நாளிலும் கீழ் இழிந்து எத்தனை நலம்தான் இல்லாத சண்டாள சண்டாளர்கள் ஆகிலும் வலம் தாங்கு சக்கரத்து அண்ணல் மணிவண்ணர்க்கு ஆள் என்று உள்கலந்தார் அடியார் தம் அடியார் எம் அடிகளே. எல்லாரும் நாராயணனை கும்பிடுங்கப்பா, நான் உங்க காலில் விழுந்து கும்பிடுறேன் அப்படிங்கிறார் ஆழ்வார். எப்படி சொல்றாரு? ஜாதிகள் குலத்தினால் தாங்கப்படுகிறது. நான் என்ன படிக்காமையா பேசுறேன்? எத்தனை வருஷம் படிச்சுட்டு பேசுறேன் தெரியுமா? எவ்வளவு வேதனையில பேசுறேன் தெரியுமா? நான் பாதிக்கப்பட்டவன் இல்லை, யாரோ பாதிக்கப்பட்ட குரலற்றவர்களின் குரலாக நான் குமுறிக்கிட்டு இருக்கிறேன். புரியலையா உங்களுக்கு? உங்களுடைய சின்ன நன்மைக்காக, நீங்க ஏதோ செய்ய வேண்டிய ஒரு சூழ்ச்சிக்காக ஒரு நல்ல மனிதனுடைய சிந்தனையை நீங்க பாழ் பண்ணுவீங்களா? சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோங்கிற திருநாவுக்கரசருடைய தேவாரமும் குலம் தாங்கு சாதிகள் நாளிலும் அப்படிங்கிற ஆழ்வார் பாட்டும் தெரிஞ்சிருந்தா நீங்கள் என்னை அவமதிக்கவில்லை, ஆழ்வாரையும் நாயன்மாரையும் உங்கள் பேச்சுக்களால் அவமதிக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்ப இன்னொரு கோணத்திலேருந்து சொல்ற பாருங்க. நாம அபிராமி அந்தாதி படிக்கிறோம் இல்ல, அபிராமி அந்தாதில ஒரு வார்த்தை அபிராமி பட்டர் என்ன சொல்றாரு? வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று. இந்த பலி கொடுக்குற சின்ன சின்ன தேவதை பின்னாடி நான் போக மாட்டேன்பா அப்படின்னு. இல்லை, என்ன கொடுமை தெரியுங்களா? ஒரு மேட்டு உணர்வு உடைய கூட்டம் மற்றவங்களை தாழ்வா வைத்திருப்பதற்காக ஒரு சதி பண்ணி இருக்கு. இது இவங்களுக்கு புரியல. இவங்க இன உணர்வு, தமிழ் உணர்வு எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டு என்ன பண்றாங்க? எங்க விஷயத்துல எல்லாம் தலையிடாது, எங்க விஷயத்துல எல்லாம் தலையிடாது அப்படின்னு சொல்லி அவர்களுடைய எண்ணத்துக்கு பலியாகிறார்கள், அவர்களுடைய சூழ்ச்சிக்கு பலியாகிறார்கள். எனக்கு ரெண்டு பக்கமும் தலைவலி. அவங்களும் சூழ்ச்சி பண்ணி தாழ்த்துறாங்க, இவங்களும் நாங்க தாழ்வா இருக்கிறது தான் எங்க வாழ்க்கை அப்படின்னு வீரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. வள்ளற் பெருமான் சொல்றார், நலிதரு சிறிய தெய்வம் என்று ஐயோ நாட்டிலே பல பெயர் நாட்டி. சிறு தெய்வம், நலிதரு சிறிய தெய்வம் என்று ஐயோ நாட்டிலே பல பெயர் நாட்டி பலிதர ஆடு பன்றி குடங்கள் பலிக்கடா முதலிய உயிரை பொலிவுறக் கொண்டே போகமும் கொண்டே புந்தி நொந்து உளம் நடுக்குற்றே. இந்த மாதிரியான அந்த குலதெய்வ ஜாதி வழிபாடுகளை பார்க்கிற போது நான் நடுங்கினேன் அப்படிங்கிறார் வள்ளலார். நீங்க என்ன அவமானப்படுத்தலப்பா, என்ன அவமானப்படுத்தல, வள்ளலாரை காயப்படுத்துறீங்க.
திருநாவுக்கரசர் அவமதிக்கிறீங்க, ஆழ்வார்கள் வாக்கு படிக்காம பேசுறீங்க. எவ்வளவு கடுமையான வார்த்தை. புந்தி நொந்து உளம் நடுக்குற்றேன் கலியுரு சிறிய தெய்வம் வெங்கோயில் கண்டகாலத்திலும் பயந்தேன். இந்த மாதிரியான கோயில்களை பார்க்கிற போதெல்லாம் நான் பயந்தேன் என்று பேசுகிறார். இப்போ முழுக்க அந்த வார்த்தையை சொல்றேன், திருநாவுக்கரசருடைய பெருமையை சொல்றேன். என்று நாம் யாவர்க்கும் இடைவோம் அல்லோம், இருநிலத்தில் எமக்கெதிர் ஆவார் இல்லை, சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம், சிவபெருமான் திருவடியே சேரப் பெற்றோம், ஒன்றினால் குறையுடையோம் அல்லோம் அன்றே, உருவினியார் செரல் ஒழிந்திட்டு ஓடிப்போனார், பொன்றினார் தலைமாலை அணிந்த சென்னி புண்ணியனை நன்னிய புண்ணியத்து உள்ளதாமே. அதாவது சென்னி புண்ணியனை நன்னிய புண்ணியத்து உளோமே என்று திருநாவுக்கரசர் பாடுறார். என்ன புரிஞ்சுது மர மண்டைங்களுக்கு? அவர் இது மாதிரியான சிறு சிறு தெய்வ வழிபாட்டில் இருக்காதீர்கள் என்று சிவனை கும்பிடச் சொல்லுகிறார் நம்முடைய நாவுக்கரசர், பெருமாளை கும்பிடச் சொல்லுகிறார் ஆழ்வார், பெரிய தேவதையாகிய அம்பிகையை கும்பிடச் சொல்லுகிறார். இது நான் எதுக்காக சொல்றேன்? இந்த சின்ன விஷயத்துல மாட்டிக்கொண்டு விட்டால் நீங்கள் உங்கள் குலதெய்வங்கள் கோயிலை கட்டிக்கொண்டு அதை கும்பிடுவேன் என்று போனால் சாதி நாட்டில் இருக்கும். ஒரு எக்ஸ்ரே மிஷின் எக்ஸ்ரே எடுக்குது, இல்லை ஒரு ஸ்கேன் மிஷின் ஸ்கேன் எடுக்குது, பிளட் டெஸ்ட் பண்ற மிஷின் பிளட் டெஸ்ட் பண்ணுது, கேன்சர் இருக்குன்னு சொல்லுது, சுகர் இருக்குன்னு சொல்லுது, பிபி பார்க்குற அப்பாரேட்டஸ் பிபி இருக்குன்னு சொல்லுது. ஓ, இந்த மிஷின் அயோக்கியத்தனமான மிஷின், ஓ இந்த மிஷின் இந்த உலக மிஷின் சொல்லுதுரா என்ன மாதிரியான ஆபத்து இருக்குன்னு. இது மாதிரியான சிறு தெய்வ வழிபாடு சாதியத்தை வளர்க்கும். குலதெய்வ வழிபாடு என்ற பேரில் நீங்கள் மீண்டும் மீண்டும் கீழே தள்ளப்படுவீர்கள். உங்கள் மீது உள்ள அக்கறையால் சொல்லுகிறேன், கேட்கிறவர்கள் கேளுங்கள், கேளாதவர்கள் போங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் மனம் நொந்து சொல்லுகிறேன், திருநாவுக்கரசரையும் ஆழ்வாரையும் அபிராமி பட்டரையும் அவமதிக்கிறவர்கள் என்னை அவமதிப்பதாக நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது, அவர்களை அவமதித்த பாவம் முழுவதும் அவர்களையே சேரும்.